அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு பலாபலங்கள் அப்படிங்கிறது மிகவும் துல்லியமாக வரும். சரிங்களா? நமக்கு வந்து தெரிஞ்ச நண்பர் ஒரு இடம் எங்கிட்ட இருக்குது, வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எப்போ ஆரம்பித்தா நல்லாயிருக்கும், இதுதான் உங்களுடைய கேள்வி. அப்போ நம்ம அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தில் என்ன பலாபலங்கள் வந்தன அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து துலாம். இன்றைய வயதின் லக்னம், வயது நாற்பத்தாறு வயசு நடந்துட்டு இருக்கு. அட்சய லக்னம் அப்படிங்கிறது கும்பத்துல போகுது, சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் போகுது. இப்படி இருக்கும் பொழுது சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படிங்கிறது வந்து நவாம்ச புள்ளி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுனால நம்ம வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு இடம் வாங்கி இல்லை பில்டிங் கட்டுறது இந்த வேலையை வந்து நம்ம செய்ய முடியும். முடியுமா? முடியும். அப்படின்னா வீடு சொத்து அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் உயர்திருப்போரும் தேவையா நாலாம் பாதத்தை பாருங்கிறாங்க. சரிங்களா? இப்ப நான்காம் அதிபதியாக இருக்கின்ற ஒன்பதுங்கிற பாக்கியாதிபதியாக இருக்கின்ற நான்கு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்பனா ஜாதகர் ஒரு சொத்து ஒரு வீடு அப்படிங்கிற கட்டணம்னா கடன் படணுங்கிற தன்மை வந்து கொண்டு வர்றாங்க. கூடயே ராகு இருக்கிறார். அப்பனா ஒரு சொத்தை உருவாக்கும் பொழுது பெரிய லெவல்ல பிரம்மாண்டமாக நாம் வீடு கட்ட முற்பட்டால் அதீதமான கடன் உருவாகும் அப்படிங்கிற ஜாதகம் இன்டிமேட் பண்ணுது. அப்பனா ஒரு மீடியமாக இருக்கிற மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க திட்டமிடும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கு தக்க நம்ம அமைச்சிக்கணும். இது நம்மளுடைய கடமை. கடன் படணுங்கிற தன்மை இருக்கு. இப்போ இன்னைக்கு தேவைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபைனான்ஸ்லையும் சரி பேங்க்லையும் சரி கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் தர்றாங்க பில்டிங் கட்டுறதற்கு, ஹவுஸ் லோனு. அப்போ லோன் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. கடன் பட்டு தான் கட்டணுங்கிற தன்மை இருக்குது. இருந்தாலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இன்டிமேட் பண்ணியிருக்கோம். கோச்சாரத்துல சனி பகவான் அப்படின்னு இங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு சுக்கிரன் அப்படிங்கிறவங்க இங்க இருக்கிறாங்க. சூரியன் அப்படிங்கிறவங்க இங்க இருக்காங்க. அப்பனா லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான், ஏழாம் அதிபதி யாருன்னா சூரிய பகவான். ரெண்டு பேரும் சஷ்டாசமா இருக்காங்க. அப்புறம் இந்த சூரியன் வருகின்ற புதன்கிழமை புரட்டாசி மாசம் பிறந்தா இங்க வந்துடுவார். வந்துடுவாரா? அப்பனா இந்த மாதங்கள்ல நம்ம ஏதாவது சொத்து பத்தி பேச போற சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். புரட்டாசி மாசம் பேசும் பொழுது நல்ல தன்மை இருக்கும். ஐப்பசி மாசமாக வரும் பொழுது சூரியன் இங்க வந்துடுவாங்க. அப்பனா சூரியன் சனி சஷ்டாசம். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரங்கிற தன்மை இருக்கு. இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து சொத்தை பத்தி பேசி இப்படி கட்டுவோம் அப்படி கட்டுவோம் அப்படின்னு பிளான் பண்றப்ப கருத்து மோதல்கள் அதிகமாக வரும். சரிங்களா? அப்பனா கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இந்த ஐப்பசி மாசத்தை தாண்டனையும் சூரியன் இங்கே வருவாங்க. கூடயே யார் வருவாங்க? முக்கூட்டு கிரகம்னு சொல்றீங்களா, சூரியன் சுக்கிரன் புதன் இவங்க ஒன் பை ஒன்னா வருவாங்க. ஏன் நம்ம இங்க சுக்கிரன் இருக்கிறோம்? இவர் தான் நாலாம் அதிபதி. அப்புறம் இந்த நாலாம் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் மகாதேவர் சரிங்களா? கோச்சார சுக்கிரன் இந்த ஜாதகத்துல வரும் பொழுது நாலாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டுல அட்சயலக்கணத்துக்கு பத்துல இருக்கிறப்ப இங்க இருக்கிற கோச்சார சுக்கிரன் தன் வீட்டையே பார்ப்பாரு. அப்படி இருக்கனால இந்த கார்த்திகை மாதத்துல வீடு கட்டுவதற்கு முனைப்பு காட்டும் பொழுது இலகுவாக முடிஞ்சிடும். இவங்களுக்கு அடுத்த வருஷம் பத்தாம் மாசம் வரைக்கும் காலங்கள் இருக்குது அந்த நவாம்ச புள்ளி முடியறதுக்கு. அப்ப நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அப்பனா இது வந்து உகந்த காலம், சதயம் நாள்லயே நம்ம செஞ்சுக்கணும். இதை தவற விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து புரட்டாதி ஒன்று முடிஞ்சு புரட்டாதி ரெண்டு போறப்ப நம்மளுக்கு வந்து நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணும். ஆனா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நாலுக்கு ஆறாம் வீட்டுல இருக்கனால அது கெட்டு வேலை சின்ன சின்ன தடங்கல்கள் வருவதற்கும் பிராப்தம் இருக்கு. அதனால இன்றைய செய் நன்றைய செய் அப்படிங்கிற போல இப்ப நடந்துக்கிட்டு அந்த காலத்துல செய்யலாம். தன்னுடைய குலதெய்வம் கோயில்ல போய் சந்திர பகவான் அப்படிங்கிறவர் ஐந்தாம் வீட்டுல இருக்கனால, சரிங்களா? இன்னொன்னு நாலாம் அதிபதியும் சுக்கிரனாக இருக்கனால குலதெய்வம் கோயிலில் இருக்கிற இளம் பெண் அப்படிங்கிற தெய்வத்திட்ட போய் நான் ஒரு வீடு கட்ட போறேன், என்னோட இடம் இந்த இடத்துல இருக்குது, அதில் வீடு நல்லபடியாக கட்டி நல்லபடியாக அங்கே குடி போறதுக்கு ஒரு அருள் கிரகம் கொடுங்க அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டு நம்மளுடைய வீடு கட்டுறோம் அப்படின்னா வீட்டின் முகப்புல குலதெய்வத்தின் பேர் திருநாமத்தை சூட்டும் பொழுது அந்த செயல் வந்து விரைவாக நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொன்னோம். இன்னொன்று சூரியன் அப்படிங்கிறவர் இந்த ஆவணியை முடிஞ்சு புரட்டாசி புரட்டாசியிலிருந்து ஐப்பசியில் வரும் பொழுது முதல் பத்து டிகிரியில போறப்ப நம்ம பாரம்பரிய முறைப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீசத்துல இருக்கிறாரும்பாங்க. அப்படின்னா அவரை நீசத்தை தாண்டிக்கிட்டுமே அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறவங்க வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிற களத்திர ஸ்தானாதிபதி. சரிங்களா? அப்புறம்னால நம்மளுக்கு கணவன் மனைவிங்கிற அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கணும், நம்ம எடுத்து செய்கிற அனைத்தும் நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரியனும் கொஞ்சம் விலகி வரட்டும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. கையில் கொஞ்சம் லிக்விட் கேஷ் இருக்குது, இப்போ கட்டலாமா அப்படின்னா இப்போ நம்ம அதை முனைப்படுத்தும் பொழுது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கணவன் மனைவிக்குள்ள வருங்கிற பிராப்தம் இருக்குது. கொஞ்சம் பொறுத்து ஒரு கார்த்திகை மாசத்துல நம்ம நாள் செய்யும் பொழுது அந்த செயல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர்றோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போடுமுத்தியாவுக்கு நம்ம வழக்கமாக நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.